பசுமை வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருமைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க 15 வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க.
இது வந்து ஒரு பெரிய பல பேர் இது எப்படி கரையில அப்படி கரையில அப்படின்னு இதை பற்றி வந்து ஒரு பெரிய, அதாவது எப்படின்னா ஒரு குழப்பத்தில் இருக்குது விவகாரம். இதை எப்படி சிம்பிளாக கரைச்சிடுறது அப்படின்றதுக்காக இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு அது எப்படி கரைக்குதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது நம்ம நடைமுறையில் பயன்படுத்தக்கூடிய இந்த ஷாம்புக்கள் இதை வச்சு கறக்கலாம். 50 மில்லிக்கு 1, 100 மில்லிக்கு 2. இது பார்த்தீங்கன்னா 100 ml வந்து தேங்காய் எண்ணெய். சமீப காலமாக செக் ஆனது 100 ml. இதில் இந்த ஆயிலே ஊற்றி கரைக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து நடைமுறையில் இருக்குது, எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். பல விவசாயிகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது நான் அன்றைக்கே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, அந்த பப்பாளியில் ஒரு விவசாயி ஒருத்தர் ஈரோடுக்காரர், அவர் கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து அவர் ஒரு டிரைவராக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு, அதாவது இவர்கிட்ட வாங்கின வியாபாரி வந்து சவுதிக்கு வந்து இது பண்ணியிருக்காப்புல, அதை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காப்புல அந்த பப்பாளியை. அங்கிருந்து வந்து கால், அதாவது எப்படின்னா எனக்கு இதே பப்பாளி வேணும், டேஸ்ட்டாக இருக்குது, இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக அவர் சொல்லியிருக்காரு. அவர் நம்பர் வேணால் சொல்கிறேன், நீங்கள் வேணால் வந்து அவர்கிட்ட வந்து பேசிக்கிங்க. நீங்கள் தாராளமாக தொலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டு பேசலாம். அவர் டியூட்டியில் இருந்தாருன்னா வண்டி ஓட்டும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. மற்ற நேரத்தில் வேணால் நீங்கள் தாராளமாக பேசிங்க. இவருடைய பப்பாளி தோட்டம் தான் அது. இவர் அதான் சொன்னார், இந்த மாதிரி வந்து பர்டிகுலராக கேட்டிருக்காங்க அதனுடைய சுவை இனிப்பு தன்மையை வந்து வச்சு என்னுடைய கிளைண்ட்டு ப்ளஸ் சிஷ்யர் இவர் மீன் அமிலமும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். நீங்கள் எங்கேயும் போயிட்டு காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதாவது நான் எண்ணெய் கரைசலை தரேன், நீங்கள் வந்து அதை வந்து வாங்கிக்கிங்க, போக வேண்டிய அவசியமே இப்போ இதை. அதனால தான் இதை வந்து இன்னைக்கு என்னன்னா அந்த வீடியோவோட விட்டுருப்பேன் இதை. இப்போ இதுக்கு இன்னொரு விளக்கம் காரணம் என்னன்னா மிரட்டல் தான். அதனால் இது க்ளீனாக நீங்கள் யார் வேணாலும் பண்ணிக்கலாம். பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த எண்ணெய் கரைசலை எப்படி வந்து ஒரு தேங்காய் எண்ணெயை நீரில் கரையும் தன்மைக்கு மாற்றி அது கூட மீன் அமிலத்தை மிக்ஸ் பண்ணி எப்படி ஸ்ப்ரே பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, அதான் இப்போ என்னுடைய கண்டுபிடிப்புகள் மொத்தத்தையும் வந்து நான் அதை வந்து அதாவது எப்படின்னா மொத்தத்தையும் இலவசமாக சொல்லிட்டேன். 6 கண்டுபிடிப்புகள் இருக்குது. இதில் 4 கண்டுபிடிப்புகளை இலவசமாக சொல்லிட்டேன்.
இது என்னுடைய கற்பூர கரைசல்ன்றது வந்து நீங்களே பார்த்துருக்கலாம். அவர் ஐயா திரு செந்தில்குமார் ஐயா வந்து அண்ணா யூனிவர்சிட்டி டைரக்டர், அவருடைய பண்ணைக்கு வந்து நான் வந்து ஆலோசகராக இருக்கிறேன். அவர் இதனுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈரோடு அந்த ஏரியாவில் இந்த தென்னை மரத்தில் வரக்கூடிய வெள்ளை சுருளிக்கு இவங்களுடைய ட்ரோன்ஸ், அப்துல் கலாம் ஐயாவனுடைய ஸ்டூடெண்ட் இவர், இந்த ட்ரோன்ஸை கண்டுபிடிச்சதுல இவங்களுக்கு பெரும்பங்கு இருக்குது. இவங்க டீம் தான் கண்டுபிடிச்சது. அதனால் வந்து இந்த கற்பூர கரைசல் நல்லா வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு வேளாண்மை துறையில் வந்து அவங்கக்கிட்ட வந்து அந்த பர்மிஷன் வாங்கிட்டு இவங்களுடைய ட்ரோன்களை இலவசமாக அமிச்சு அந்த கற்பூர கரைசலை வந்து ஸ்ப்ரே பண்ணியிருப்பாங்க. நீங்களும் பார்த்துருக்கலாம், பல பத்திரிகைகளில் வந்தது, என்னுடைய பேட்டிலையும் சொல்லியிருப்பேன். அதனால் இது வேலை செய்கிறதுனால தான் அவங்க வந்து இதை வந்து எப்படின்னா இந்த வெள்ளை சுருளிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக வந்து பார்க்குறாங்க. அதனால் இதில் எப்படின்னா என்னுடைய கண்டுபிடிப்புகள் வேலை செய்கிறத வந்து நான் வந்து எப்படின்றத நீங்களே பார்த்துருக்கலாம். கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு லட்சக்கணக்கான ஒரு 50-60 லட்சம் பேர் வந்து இந்த கற்பூர கரைசலை பயன்படுத்துகிறாங்க. எங்களுடைய கேவிகேலேயே இதை தான் பயன்படுத்துகிறாங்க. அது எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கௌரவம். இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவர் திரு செந்தில்குமார் ஐயா வந்து அவர் க்ளீனாக சொல்லிட்டார், இது வந்து இந்த மாதிரி இருக்குன்னு. பேட்டிகள் வேறு கொடுத்துருக்காரு, ஆங்கில பத்திரிகைகள் இதுக்கெல்லாம் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. எந்த இதுக்கும் வந்து கட்டுப்படாத அந்த வெள்ளை சுருளி இந்த கற்பூர கரைசலுக்கு வந்து அது கட்டுப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம். என்னுடைய பழைய அந்த பேட்டிலையும் சொல்லியிருக்கிறேன். அதாங்க விஷயம். அதனால் அதுக்கு அடுத்தபடியாக மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல் அதையும் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து நீங்கள் இந்த பூக்கள் அதிகமாக வர்றதுக்கு அந்த தேங்காய் பால் கடலை புண்ணாக்கு கரைசல் இதெல்லாம் வந்து பல பேர் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதனால் எனக்கு எந்த லாபமும் கிடையாதுங்க. என் கண்டுபிடிக்கல, நான் இலவசமாக சொல்லிட்டேன், ஏழைகளுக்கு பயன்படுத்தணும். பல விவசாயிகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது நான் அன்றைக்கே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, அந்த பப்பாளியில் ஒரு விவசாயி ஒருத்தர் ஈரோடுக்காரர், அவர் கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து அவர் ஒரு டிரைவராக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு, அதாவது இவர்கிட்ட வாங்கின வியாபாரி வந்து சவுதிக்கு வந்து இது பண்ணியிருக்காப்புல, அதை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காப்புல அந்த பப்பாளியை. அங்கிருந்து வந்து கால், அதாவது எப்படின்னா எனக்கு இதே பப்பாளி வேணும், டேஸ்ட்டாக இருக்குது, இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக அவர் சொல்லியிருக்காரு. அவர் நம்பர் வேணால் சொல்கிறேன், நீங்கள் வேணால் வந்து அவர்கிட்ட வந்து பேசிக்கிங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணி சொல்கிறேன். இப்படி ஆமாம், இதை எடுத்துக்கம்மா, நல்லா நல்லா ஜூம் பண்ணு. இவருக்கு நீங்கள் தாராளமாக தொலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டு பேசலாம். அவர் டியூட்டியில் இருந்தாருன்னா வண்டி ஓட்டும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. மற்ற நேரத்தில் வேணால் நீங்கள் தாராளமாக பேசிங்க. இவருடைய பப்பாளி தோட்டம் தான் அது. இவர் அதான் சொன்னார், இந்த மாதிரி வந்து பர்டிகுலராக கேட்டிருக்காங்க அதனுடைய சுவை இனிப்பு தன்மையை வந்து வச்சு. என்னுடைய கிளைண்ட்டு ப்ளஸ் சிஷ்யர் இவர். அதாங்க விஷயம். நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம் அவர்கிட்ட.
அதாங்க விஷயம். அதனால் இந்த மாதிரி வந்து இது வந்து பயன்படுத்துகிறவங்க பல பேர் பயன்படுத்துகிறாங்க. அதனால் நான் இதை வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து அடுத்தபடியாக இதை எப்படி வந்து மிக்ஸ் பண்ணுறது, இதை நீரில் கரையும் தன்மைக்கு எப்படி மாற்றுறது அப்படின்றத உங்களுக்கு சொல்லி இதை எப்படி ஸ்ப்ரே பண்ணுறது இன்றைக்கி நம்மளுடைய அந்த இப்போ வந்து ஏன்னா மாமரம் வந்து உங்களுக்கு இதுக்கு வருது இல்லைங்களா. இப்போது அதாவது இனிமேல் வந்து இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது நவம்பர் லாஸ்ட் டிசம்பர் 20 தேதியில் பூக்கள் ஸ்டார்ட் ஆகும். அதனால் இது வந்து நம்ம இதை எப்படி வந்து கொடுக்குறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எண்ணெயை எப்படி கரைக்கிறது. இது வந்து ஒரு பெரிய பல பேர் இது எப்படி கரையில அப்படி கரையில அப்படின்னு இதை பற்றி வந்து ஒரு பெரிய அதாவது எப்படின்னா ஒரு குழப்பத்தில் இருக்குது விவகாரம். இதை எப்படி சிம்பிளாக கரைச்சிடுறது அப்படின்றதுக்காக இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு அதை எப்படி கரைக்குதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது நம்ம நடைமுறையில் பயன்படுத்தக்கூடிய இந்த ஷாம்புக்கள் இதை வச்சு கறக்கலாம். 50 மில்லிக்கு 1, 100 மில்லிக்கு 2. அதுக்கு அடுத்தபடியாக இந்த சோப் ஆயில்கள் நம்ம வந்து இந்த துணி துவைக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆயிலு, இப்போ நம்ம இந்த அதாவது இந்த நம்ம துணி துவைக்கும் இயந்திரங்களுக்கு ஊற்றக்கூடிய ஆயிலு, இல்லை நார்மல் சோப் ஆயில் விலை கம்மியாக அதில் வச்சும் கரைச்சிக்கலாம். பூந்திக்காய் ஜூஸை வச்சு கரைச்சிக்கலாம் இயற்கையில் வேணும்னா. அதனால் இல்லை இயற்கை ஷாம்புக்கள் உங்களுக்கு கடையில் விற்கிது. இயற்கை ஷாம்புன்னா ஒன்றும் கிடையாதுங்க, நாங்கள் பூந்திக்காயில் தயார் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம கடையில் விற்கக்கூடியது தான். அதுதான் இயற்கை ஷாம்புகள்னு நான் சொல்கிறது. ஒரு சிலர் என்ன கேட்குறாங்க, இயற்கை ஷாம்புனா என்னன்னு. இதே தான் உங்களுக்கு பல பிராண்டுகளில் கிடைக்குது. நம்ம குறிப்பிட்டு ஒரு பிராண்டை சொல்லக்கூடாது, உங்களுக்கே தெரியும் அது நடைமுறையில் இருக்கக்கூடிய பிராண்டு. அதில் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அதாவது பூந்திக்காயில் தயார் பண்ணது அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்க்கலாம். அந்த கூந்தலை வந்து விரித்து வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு அட்வர்டைஸ் கொடுத்துருப்பாங்க, இதில் நல்லா வந்திருக்கும் அப்படின்னு. அதனால் அதுதாங்க விஷயம். இப்போ நம்ம இது பார்த்தீங்கன்னா 100 ml வந்து தேங்காய் எண்ணெய்ங்க. சமீப காலமாக செக் ஆனது 100 ml. இதில் இந்த ஆயிலே ஊற்றி கரைக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து நடைமுறையில் இருக்குது, எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். வச்சுங்களா, சும்மா ஜஸ்ட்டு பார்த்தீங்களா. அதாவது இதை இன்னும் நல்லா வர வைக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் அந்த சோப்பாயில் அதிகமாக ஊற்றிருக்கிறோம், ஆனாலும் கிளியராக வந்துச்சு பாருங்க. அதாவது பால் மாதிரி வந்துச்சு பாருங்க. எண்ணெய் வந்து எப்படி வந்து கரைஞ்சிருக்கு பாருங்க. தாங்க இதில் பெரிய பிரம்மசூத்திரம் ஒன்றும் கிடையாது. நான் இப்படி வச்சு இதில் கரைக்கிறேன், அப்படி கரைக்கிறேன், 4 பேரலை பக்கத்தில் வச்சுட்டு நான் இப்படி கரைக்கிறேன், ஒன்றும் தேவையில்லை. இதுதாங்க விஷயம். அதனால் இது கரைச்சிட்டோம். இன்னும் வேணா கூட நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. அதாவது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் இதில் என்னென்ன இருக்குதுன்னு. நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கும், அமினோ ஆசிட்ஸ் இருக்கும், ரெண்டாவது இதில் வளர்ச்சி ஊக்கிகளும் இருக்கும். நம்ம ஒரு ஒரு நம்ம மனிதர்களுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் எண்ணெய்கள் இருக்கும். அதனால் இந்த இந்த ஒமேகா ஆசிட்னு ஒன்று சொல்லுவாங்க, இந்த வேர்க்கடலை எண்ணெய், அதுவும் வந்து அந்த இதில் இருக்கிறதுனால அதாவது நமக்கு இதய சம்மந்தமான இது கூட இதில் வந்து தடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. க்ளீனாக இதை வந்து நான் கரைச்சிட்டேங்க. இதுக்கு அடுத்தபடியாக இந்த மீன் அமிலத்தை வந்து இதில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 50 மில்லி இருந்தால் போதும், 100 மில்லி கூட ஊற்றலாம். பார்த்தீங்களா, க்ளீனாக வந்துச்சுங்க. க்ளீனாக பார்த்துட்டிங்களா? இப்போ ரெண்டாவது தண்ணியில் ஊற்றுறோம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 100 மில்லி தேங்காய் எண்ணெயும் ஒரு 50 மில்லி மீன் அமிலமும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். நீங்கள் எங்கேயும் போயிட்டு காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதாவது நான் எண்ணெய் கரைசலை தரேன், நீங்கள் வந்து அதை வந்து வாங்கிக்கிங்க, போக வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இதை அதனால தான் இதை வந்து இன்னைக்கு என்னன்னா அந்த வீடியோவோட விட்டுருப்பேன் இதை. இப்போ இதுக்கு இன்னொரு விளக்கம் காரணம் என்னன்னா மிரட்டல் தான். அதனால் இது க்ளீனாக நீங்கள் யார் வேணாலும் பண்ணிக்கலாம். இதையே நீங்கள் ஒரு ஏக்கருக்கு எந்த பயிராக இருந்தாலும் 3 லிட்ரு அந்த தேங்காய் எண்ணெய், அதாவது ஒரு மாதம் பயிருக்கு ஒரு 1 லிட்டர் மீனமிலம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் நெல் பயிராக இருந்தால் கூட அதை வந்து மணலில் கலந்து தூவி பாருங்கள், என்ன மாதிரி ரிசல்ட் இருக்கும். அதாவது நீங்கள் தூவுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்துங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. தூவின பிறகு ஒரு 2-3 நாள் கழிச்சு அதை வீடியோ எடுத்து இன்னொரு ஃபோனில் எடுத்துங்க. அதை ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, அதிகப்படியான பூக்கள் வர்றதுக்கும் வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். ஒரு வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும். இதை பல வருடங்களுக்கு முன்னாடியே நான் வந்து சொல்லியிருக்கிறேன், என்னுடைய பழைய வீடியோக்களில் நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி ஒரு பயமாக இருக்குது, அதாங்க விஷயம். அதனால் இப்போ இதை வந்து நீங்கள் எப்படி ஸ்ப்ரே பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம்.